தமிழகத்திற்கு சாராயமே வேண்டாம். கள்ள சாராயம் விற்பவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனையை அறிவிக்க வேண்டும். வேலூரில் இந்து முன்னேற்ற கழக மாநில தலைவர் கோபிநாத் பேட்டி.
கள்ளச்சாராய பிரச்சனை இன்று வந்து ரொம்ப பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்குது. தமிழக அரசை குறை சொல்லவில்லை. தமிழக அரசு எவ்வளவோ தயாரான நிலையிலும் முன்னெச்சரிக்கையாக கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது இன்னும் போதாது. அதுக்கென்று தனியாக ஒரு நுண்ணறிவு பிரிவை ஏற்படுத்த வேண்டும். அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை மாதிரி மதுவிலக்கு என்பது, மதுவிலக்கு தமிழகத்திலே சரியாக செயல்படவில்லை என்று நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மதுவிலக்கு கரெக்டாக செயல்பட்டோம்னா இங்கே இது போல நடக்காது. அதனால மதுவிலக்குக்கென்ற ஒரு உளவுத்துறை, அதாவது நுண்ணறிவு பிரிவை ஏற்பாடு செய்து கள்ள சாராயத்தை ஒழித்து தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பெண்களின் துயரத்தையும் துடைக்க வேண்டும். மேலும் வேலூரில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி பகுதிகளில் நிறைய துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கலங்கிற ஒரு இது வந்துட்டு இருக்குது. அதை உடனடியாக பின்தங்கி அந்த வேலூர் மாவட்டத்திலே நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், நிறைய தொழில்நுட்பத்தை உருவாக்க வேண்டும். மற்றும் இங்கே இருக்கக்கூடிய தோல் ஃபேக்டரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்ட இந்த வேலைக்கு செய்பவர்கள் இந்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்ட சேலரி, அதாவது ஒரு ஃபிக்ஸட் இல்லாமல் ரொம்ப அடிமட்ட சம்பளம் கொடுக்கறதாக கருத்து வருது. உடனடியாக இதை வந்து லேபர் கவுன்சில் மற்றும் தமிழக அரசு தலையிட்டு ஒரு சராசரியான ஒரு சம்பளத்தை ஏற்படுத்தி வேலூர் மக்களுக்கும் வேலூர் சுற்றுப்புறத்தில் உள்ள மக்களுக்கும் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். மற்றும் வேலூர் ஆம்பூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லாமல் மாட்டு இறைச்சிக்காக மாடுகளை ஏற்றுவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சியரும் அல்லது மாவட்ட கண்காணிப்பாளரும் தடையில்லை என்றால் உயர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே பொதுநல வழக்கு போட்டு இது சம்பந்தமாக முடிவெடுக்கப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அமைச்சர் வந்து பேசுறதே தவறு, அதுவும் சட்டமன்றத்தில் பேசுறது மாபெரும் தவறு. சாராயம், அதாவது பாம்பு அப்படின்னாலே நல்ல பாம்பு, பாம்புனாலே விஷம் உள்ளதுதான், அது விஷமுள்ள பாம்பு என்பது கிடையாது. அதனால சாராயம் என்பதே ஒரு விஷம்தான். அதுல கிக்கு இருக்குது கிக்கலன்னு பேசுறது அவருடைய அறியாமையை காட்டுகிறது.
அதே மாதிரி கள்ளச்சாராயம் விற்பவர்கள் மீது அஹ், நேற்று சட்டம் இயற்றிருக்காங்க. பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
தமிழக அரசோடைய இந்த விவாதத்தை நாங்கள் வந்து மனதார இந்து முன்னேற்ற கழக சார்பாக மனதாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கிடையாது, கள்ள சாராயம் விற்பவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும். அது மாதிரி அவர்கள் மசோதா ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கூறுகிறேன்.